ஒரு 20-25 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு செழிப்பான மக்கள் வாழ்வாதாரமாக இருந்த ஒரு பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கப்பட்டு மக்கள் எல்லாரையும் அந்த இடத்த விட்டு வெளியேற்றப்பட்டு மக்கள் வாழ தகுதியில்லாத இடமாக மாறி அதுக்கப்புறம் வளர்ச்சி திட்டம் அப்படிங்கிற ஒரு பேரில் ஒரு ப்ராஜெக்ட் அந்த இடத்துல உருவாகிக்கிட்டு இருக்குது. அந்த கதை உங்களுக்கு தெரியுமா? கன்னியாகுமரி மாவட்டத்துடைய பக்கத்து மாவட்டமாகிய தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் இந்த அனல் மின் நிலையம் ப்ராஜெக்ட் வந்து வரப்போகுது. அதோடைய டெமோகிராஃபிக்ஸ் லேண்ட்ஸ்கேப் எப்படி இருக்குதுன்னா, இப்போ திருச்செந்தூர், குலசேகரப்பட்டினம் அண்ட் உடன்குடி அப்படிங்கிற இந்த 3 லொக்கேஷன் பாயிண்ட்ஸ் எடுத்தோம் அப்படின்னா ஒரு ட்ரையாங்குலர் ஷேப்பில் வரும். இந்த இடத்துல குலசேகரப்பட்டினத்துலேருந்து 5 கிலோமீட்டர் உள்ள உடன்குடிங்கிற இடத்துல தான் இந்த அனல் மின் நிலையம் ப்ராஜெக்ட் வருது. கிட்டத்தட்ட 13,000 கோடி மதிப்பில் உள்ள இந்த ப்ராஜெக்ட் 2 யூனிட் ஆஃப் 660 மெகாவாட் பவர் ஜென்ரேஷன் கெப்பாசிட்டியுடைய தெர்மல் பவர் பிளான்ட் அனல் மின் நிலையம் தான் வரப்போகுது. இதோட ப்ராஜெக்டோட கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஜூன் ஜூலை மாதத்தில் first phase of project and second phase வந்து இயர் எண்டுக்குள்ளே லான்ச் ஆகும் அப்படிங்கிறது தான் டான்ஜெட்கோ நிறுவனம் வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. சூப்பர்ஃபிஷியலாக பார்த்தோம் அப்படின்னா இந்த தெர்மல் பவர் பிளான்ட் ஆகிய அனல் மின் நிலையம் வந்து மக்களுடைய மின்சார தேவைக்காக உருவாக்கப்படுற ஒரு ப்ராஜெக்ட் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அது ஒரு வளர்ச்சி திட்டம் அப்படின்னு நம்ம கேட்டகரைஸ் பண்ணி கூட நம்ம கொண்டு போகலாம். ஆனால் இதுக்கு பின்னாடி ஒரு பேக் ஸ்டோரி இருக்குது. இந்த இடம் என்ன மாதிரியான ஒரு பகுதி அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு சுமார் 20-25 ஆண்டுகளுக்கு முன்னாடி ரொம்ப செழிப்பாக மக்கள் வாழ்வாதாரமாக இருந்த ஒரு பகுதி. இந்த செழுமையான இடத்துக்கு பேர் ஏக்ரா காடுகள். கிட்டத்தட்ட 2000 ஏக்கர் நிலப்பரப்பு உள்ள பகுதி தான் எக்ரா காடுகள். இந்த எக்ரா காடுகளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, அதோடைய மண் வாட்டர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி வந்து அந்த மண்ணுக்கு அதிகங்கிறனால அந்த இடத்துல வளரக்கூடிய தென்னை, வாழை போன்ற சாகுபடிகளுக்கு வந்து ஒரு பிரத்யேக குவாலிட்டி அவுட்புட்டான ஒரு ப்ராடக்ட்ஸ் நமக்கு அந்த இடத்துல இருந்து கிடைச்சிட்டு இருந்தது. நீர்வள ஆதாரம் இந்த காடுகளுக்கு எங்கிருந்து வருது அப்படின்னா, எல்லப்ப நாயக்கன் குளம் அப்படிங்கிற இடத்துல இருந்து நீர்வழி தடமாக நம்ம குலசை கடல்ல தான் அது கலக்குது. அந்த சீ பெட்டுக்கும் அந்த லேண்டுக்கும் இருக்கக்கூடிய சாயில் எரோஷனை தடுக்கிற ஒரு பகுதியாக எக்ரா காடுகள் நேச்சுரலாகவே அமைஞ்சித்து, எல்லப்ப நாயக்கன் குளத்திலிருந்து வர்ற அந்த மிகை நீருடைய செழுமையினால அந்த இடத்துல அதிகப்படியான விவசாய சாகுபடி வந்து இருந்தது. இவ்வளோ நேச்சுரலி ரிச்சான ஏக்ரா காடுகளை மக்கள் வாழ தகுதியில்லாத ஒரு இடமா எப்படி மாற்றினாங்க அப்படின்னா, நீர்வழி பாசனத்தை முதல்ல தடை பண்ணாங்க. நேச்சுரலாகவே விவசாயம் அழிஞ்சிச்சு. அங்கே சமவெளி பகுதியில் இருந்த மக்கள் அந்த இடத்துல தோப்புகள் எல்லாம் வச்சு விவசாயம் பண்ண மக்கள் வந்து இயற்கையாகவே தான் இந்த வறட்சி அமைஞ்சிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு அவங்க அதை அக்செப்ட் பண்ணி அந்த இடத்த விட்டு வெளியேறிட்டாங்க. அந்த இடமே வந்து ஒரு பாழ்பட்ட வறண்ட நிலமாக மாறியது. அதுக்கப்புறம் தான் இந்த டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் அப்படின்னு ஒரு விஷயத்தை பிளான் பண்ணுறாங்க. அதே டைமில் அந்த இடத்துல இருந்த மீனவ மக்கள் இந்த ப்ராஜெக்ட் வர்றதை எதிர்த்து ப்ரொட்டஸ்ட் பண்ணாங்க. ஆனால் அவங்களோட ப்ரொட்டஸ்ட்டும் சக்ஸஸ்ஃபுல் ஆகலை. மீனவ மக்கள் எப்போவுமே இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் வரும்பொழுது டெவலப்மெண்ட்க்கு அகெயின்ஸ்டாக இருக்காங்க அப்படின்னு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. ஆனால் அப்படி இல்லாமல் எதனால இந்த ஏக்ரா காடுகள் அவங்களுடைய வாழ்வாதாரத்தோடு பொருந்தி இருந்துச்சு அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதை ப்ரொட்டஸ்ட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான அனல் மின் நிலையம் ப்ராஜெக்ட் கடலோர பகுதியில் வர்றதுனால நிலம் மாசுபடுறது மட்டும் இல்லாமல் கடலுடைய சூழலியலும் மாசுபடுது.
இந்த மாதிரி வளர்ச்சி திட்டங்கள் வரும்பொழுது அவங்க பொதுமக்களுக்கு ஒரு ஸ்வீட் கேண்டியாக கொடுக்குறதே வந்து ரெண்டு விஷயம்தான். ஒன்று வந்து இதனால எந்த பாதிப்பும் வராது, இன்னொன்று மக்களுக்கு தேவையான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸை இந்த ப்ராஜெக்ட் மூலமாக தருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது ரெண்டுமே பொய் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் நம்மளுடைய எண்ணூர் அனல் மின் நிலையம் ப்ராஜெக்ட். அங்கேயும் இந்த ப்ராஜெக்ட் வந்ததுனால அங்கே இருக்கிற மக்களுக்கான சுற்றுப்புற சூழல் மாசுபட்டு அவங்களுக்கு பல நோய்களால் பாதிக்கப்படுறாங்க அந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்க ப்ராமிஸ் பண்ண மாதிரியான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுத்தாங்களா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறி தான். நம்ம மாவட்டமாகிய கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் இதே ஒரு நிலை தான். நம்மளுடைய மாவட்டத்தில் கூட நீர்வழி தடங்கள் எல்லாமே அழிக்கப்படுது, நிறைய குளங்கள் அழிந்து போயிட்டு இருக்குது. கடல் சார்ந்த வாழ்வியலும் வந்து நிறைய இடங்கள்ல தடைப்பட்டு போகுது. இது எல்லாமே நம்ம வந்து கண்கூடாக பார்க்குறோம். பல இடங்களை வந்து வறட்சி நிலங்களாக மாற்றி அதை வந்து மக்கள் வாழ தகுதியற்ற நிலமாக மாற்றி அதுக்கப்புறம் வளர்ச்சி திட்டம் அப்படிங்கிற பேரில் சில திட்டங்கள் வந்து புகுத்தப்படுது நம்மளுடைய மாவட்டத்திலே. ஆங்கிலத்தில் ஒரு சேயிங் இருக்குது, there is always a sin behind every fortune அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் நம்ம முன் வைக்கப்படுற எல்லா வளர்ச்சி திட்டங்களுக்கு பின்னாடி ஒரு பேக் ஸ்டோரியை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதில் ஒரு சூழ்ச்சியும் சுயநல நோக்கமும் தான் இருக்குது.